மின்னல்னா என்னன்னு யோசிச்சிருக்கீங்களா? இடி மின்னல்னு நாம சாதாரணமாக நினைக்கிற விஷயத்துக்கு பின்னாடி அமெரிக்காவை அசர வச்ச ஒரு சம்பவம் நடந்திருக்கு. டெக்சாஸ்ல இருந்து தொடங்கி கன்சாஸ் வரை கிட்டத்தட்ட 829 கிலோமீட்டர் நீளம் ஒரு மின்னல் ஒளிர்ந்ததுன்னா நம்ப முடியுதா? இது ஒரு சாதாரண மின்னல் இல்ல, மெகா ஃபிளாஷ். இது கிடைமட்டமா மேகங்களுக்குள்ள நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் பயணிச்சிருக்கு. 2017ல நடந்த இதை இப்பதான் உலக வானிலை அமைப்பு உறுதி செஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த சாதனை 768 கிலோமீட்டர் தான். அதை இந்த மின்னல் 61 கிலோமீட்டர் வித்தியாசத்துல முறியடிச்சிருக்கு. இது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, பூமியை சுத்தி வர NOAAவோட கோஸ் செயற்கைக்கோள் மூலமாத்தான். இத பத்தி ஆய்வு செஞ்ச விஞ்ஞானிகளே ஆச்சரியத்துல இருக்காங்க. ஏன்னா வழக்கமா மின்னல் 16 கிலோமீட்டருக்கும் குறைவாதான் இருக்கும். இதோட கால அளவு 13 செகண்டுகளுக்கு மேல இருந்திருக்கு. இதே மாதிரி உருகுவேல 2020ல 13 செகண்ட் நீளமான மின்னல் பதிவானது. இந்த மாதிரி மெகா ஃபிளாஷ்கள் பத்தி உங்க கருத்து என்ன? எதிர்காலத்துல இதைவிட பெரிய மின்னல்கள் வருமா? உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க.